கீழ்குப்பம் கிராமத்தில் எழுபத்திரண்டாம் ஆண்டு தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த கீழ்குப்பம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமிக்கு எழுபத்திரண்டாம் ஆண்டு தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பிப்ரவரி பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை காலை முதல் ஸ்ரீவிநாயகர் பூஜையும் சுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு அலங்காரமும் செய்யப்பட்டு திரளாக வந்த பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் காவடி எடுத்து அலகு குத்தி பம்பை சிலம்பாட்டத்துடன் செடல் தேர் திருவிழா நடைபெற்றது. தொடர்ந்து சுமார் மூன்றாயிரம் பேருக்கு தொழில் அதிபர் சரஸ்வதி ராமலிங்கம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. கீழ்குப்பம் கிராமத்தில் முக்கிய வீதிகள் வழியாக செடல் தேர் இழுத்துச் சென்று ஸ்ரீ சுப்பிரமணியர் கோவில் வளாகத்தை வந்து அடைந்தது. இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் வானவேடிக்கையுடன் பம்பை மேளம் முழங்க சிறுவர் சிறுமியர் பெண்கள் என அனைவரும் ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாடி மகிழ்ந்தனர். தைப்பூச திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை கீழ்குப்பம் கிராமத்தைச் சார்ந்த ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் விழா குழு சார்பில் ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் தர்மகர்த்தா சிவகுமார், ஊர் கவுண்டர்கள் மாஹூத் வெங்கடேசன், சிவானந்தம், கயூத் வெங்கடேசன், சிங்காரவேலு, ராமலிங்கம், சரஸ்வதி தொழிலதிபர், ஊர் முக்கியஸ்தர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முருகேசன், பூபதி கவுண்டர், தலைமை ஆசிரியர் செல்வராஜ் சேட்டு, ஆசிரியர்கள் கண்ணன், சிவசங்கர், மணிமாறன், குணசீலன், லோகநாதன், முருகேசன், சிவபிரகாசம், ராதாகிருஷ்ணன், விஜயகுமார் மற்றும் ஊர் பொதுமக்கள் மற்றும் கொங்கு தீரன் படை சார்ந்த இளைஞர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.